உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. கண்ணே கண்ணே நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. சரி, ஹாய் சொல்லு. எப்படி உட்காந்துட்டு இருக்காரு சோபிகா. பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கா. எப்பயிலிருந்து 4 மணிலேருந்து பாப்பா ஹோம்ஒர்க் எழுதுதுங்க. வந்ததுலேருந்து 2 நாள் ஹோம்ஒர்க்கை சேர்த்து வச்சு மொத்தமாக இன்னைக்கு எழுதிட்டு அதான் ப்ராஜெக்டா பொம்மை ஓட்டிகிட்டு இருக்கா.
பொம்மை தான் ஒட்டிக்கிட்டே இருக்கு.
அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு இருக்கு, ஹெல்ப் பண்ண வேண்டியதானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா பக்திமயமாக இருக்கேன். என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? தெரியுமா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை.
சுமங்கலி பூஜை.
வரலட்சுமி சுமங்கலி பூஜை எல்லாம் ஒன்று தான். இன்னைக்கு ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா இன்னையோட இந்த வெள்ளியோட முடியுது, அவ்வளோதான். ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்குது. அடுத்த மாதம் பூரா ஒரே கல்யாணம் ஜோராக தான் இருக்கும். ஆனால் நம்மள யாரும் கல்யாணத்தை கூப்பிட மாட்டாங்க. இந்த மாதம் தான் பார்த்தீங்கன்னா ஆடியோட கடைசி நாள். இன்னைக்கு வந்து சுமங்கலி பூஜை, வரலட்சுமி பூஜை எப்படி வேணால் சொல்லுவாங்க. அந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கா வந்து நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நிறையா பேர் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் பக்கத்துலேருந்து போயிருந்தோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அந்த அக்கா சூப்பராக பாட்டு பாடினாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க அந்த அக்கா குரல். பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடினாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நான் பாடுறப்ப தான் இந்த பிள்ளை வந்திருந்தா யாராவது வீடியோ எடுத்துருக்கலாம். யாருமே இல்லை. நான்லாம் பாட்டு பாடினேன்.
நீ என்ன பாட்டு பண்ண?
ஓம் துர்க்கை அம்மன் போற்றி அப்படின்னு பாடினேன்.
இது
போற்றி போற்றி 108 போற்றி நான் சொன்னேன்.
ஓ, 1ஆம் நம்பர் போட்டு 2ஆம் நம்பர் போட்டுறீங்களா?
அந்த மாதிரி 108 சொன்னேன். அதெல்லாம் சொன்னோம். ஆனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு 2 பேர் வந்துருந்தாங்க. வந்து எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் போய் பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி யாரெல்லாம் இதே மாதிரி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வெயிட் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ நம்ம டைமிங் வீடியோ யாரும் நிறைய பார்க்குறதில்ல, என்ன காரணங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வீடியோ வேறு மாதிரி மாற்றி போடலாம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நாங்கள் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிடும். ஆ ஓகேவாம்மா? நீ ஏன் இதுக்கு எப்போ பார்த்தாலும் முடி முன்னாடி இப்படி இழுத்து விட்டுக்கிட்டே நிற்கிற?
நான் இழுத்து விடலம்மா, அதுவாகவே வந்துருதுமா.
அதுவாகவே வந்துருதான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா எனக்கு தாலி கட்டினார் இன்னைக்கு. 13 வருஷம் கழிச்சு இன்றைக்கி நம்ம கல்யாணம் நாளா, 1ஆம் தேதி கல்யாணம் நாளா?
1ஆம் தேதி.
ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு தாலி கட்டினார், பொட்டு வச்சார், எல்லாம் வச்சாங்க பாருங்க. வளையெல்லாம் போட்டிருக்கேன். ஐயோ, எனக்கு இன்னும் கொஞ்சம் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க.
ம்.
கல்யாண நாள்.
கல்யாண நாள். அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நாங்கள் கல்யாணம் பண்ணி பார்த்துட்டோம்.
ட்ரை பண்ணி.
எப்பயுமே நீ இந்த மாதிரி பண்ணது இல்லைங்க, தாலியே கட்டினதில்ல.
அப்படியா? எனக்கு தெரியல, நீ தான் சொன்ன கட்டணும்னா.
அதோட முக்கியமான விஷயம் எங்கிட்ட எனக்கு காலில் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினாரு.
அம்மா அம்மா
நீ மட்டும் நல்லா இருப்ப, நான் நல்லா இருக்கணும்.
அம்மா அம்மா, நீங்க மஞ்சள் கயிறு போடக்கூடாது, இந்த மாதிரி தான் போடணும்.
ஆ அது வெள்ளி.
சரி, கோல்டன் போடணும்.
இந்த கோல்டு போட்டிருக்கேன், 1க்கு 2 போட்டிருக்கேன். அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
அம்மா
என்ன
ம்.
அது எனக்கு
என்ன எத்தனை உனக்கு என்ன கயிறு கட்டினாலும் இந்த மஞ்சள் கயிறு வேல்யூ வராது.
உனக்கு வாங்கி.
இதெல்லாம் எப்பயுமே நம்மளை விட்டு போகாது. யாரும் இது வந்து கேட்க மாட்டாங்க.
இதில் நான் ஒரு ஸ்டிக்.
இதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே போய் அடமானம் வைக்கணும். அதனால இதுதான் ஒர்த் பெஸ்ட்.
அம்மா, இதில் வந்து நான் ஸ்டிக்கர் ஒட்டி விடுறேன், நல்லா இருக்கும் ஸ்டிக்கர் ஸ்கூலில் இருக்கு.
ம் என்னோட தாலி கயிறு பார்த்தா உனக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் தெரியுதா? நானே இன்னைக்கு தான் மஞ்சள் கயிறுலாம் போட்டுருக்கு. ரொம்ப நாள் ஆச்சுங்க மஞ்சள் கயிறு போட்டு, பல வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம நந்தினி வீட்டோடது கடைசியாக அன்னைக்கு கட்டியிருந்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முழு வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ போய் நீங்கள் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத போய் இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அப்புறம் இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம், ஓகேங்களா?
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
இப்போதான் ஆரம்பிக்குது.
இதோட வீடியோ இப்போ தான் வீடியோ ஆரம்பிக்குது. சாரி சரி, ஏன்னா நான் இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன். போகிறப்ப இன்ட்ரோ எடுக்கல. அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியிருந்தாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லி போயிட்டோமா, போயிட்டேன். அதனால தான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்ட்ரோ எடுத்தோம். நான் வந்து புடவை கட்டியிருக்கேன். புடவை வீடியோவில் தெரியும்ல முழுசா? டாட்டா. ஏ டாட்டா சொல்லக்கூடாது.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
இப்போ நம்ம குழம்பிருச்சு ரொம்ப.
வீடியோ இப்போ
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீங்க
சபி சொல்ல
இப்படி இப்படியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சுமங்கலி பூச்சின்னு தெரியாதா என்ன பண்ணணுன்ட்டு?
தெரியலையே, என்ன பண்ணலாம்? நான் என்னமோ சுமங்கலி பூஜை கொண்டாடுற மாதிரி எனக்கு தெரியல.
ஏன் அப்பா பண்றாங்க? என்ன
இது அழகா ரித்திகா, நீ தயவு செஞ்சு ஒரே இடத்துல நின்னுடு.
அம்மா, என்னம்மா பண்றீங்க?
இது என்னம்மா?
அப்பா எனக்கு தாலி
இது கட்டணுமா?
கட்டிடுறியா? கட்டு.
தெரியலையே, இப்போ கட்டணும் கட்டணுமா தெரியலையே.
ஏன் தாலி கட்ட? எந்த பக்கம் கட்டணும்?
இங்க வச்சு கட்டணுமா?
ஊனு பிடிச்சி போடுறியா?
இது இப்போ என்ன பண்ண? அப்படியே அப்படியே கட்டிட்டே இருப்பியா?
கட்டு கட்டு, கட்டி இருக்கட்டும். ஆ கல்யாணங்க ரெண்டு பேத்துக்கு ஆயிடுச்சு.
ஆ.
இருங்க, தட்டு கும்பிடுங்க.
பட்டு கும்பிடக்கூடாது. அம்மா அம்மா அப்பா கட்டினதுக்கு முன்னாடியே நீங்க அதுக்கு கட்டின உடனே நீங்க அதுக்கு முத்தம் கொடுக்கணும்.
அழகா எடுத்தியா? யாருக்கு? தாலிக்கா?
ஆ,
இந்தா குங்குமம் வச்சுடு.
ஞாபகம் இருக்கு, அப்படி பண்ணும். ஊமனா ஊமனா
என்னது? ம்
என்னவா இருக்கும்?
நீ அமைதியா ஒரே இடத்துல ரித்திகா.
ஆ,
எங்கே வைக்கணும்?
எப்படிடா
அதான் ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ம்.
குங்குமம் இங்க வைய.
இங்கேயா? ம்.
ம்.
என் புருஷனா இன்னைக்கு தான் உன்னை வந்து அது ப்ரொமோட் பண்ணிருந்தேன்.
அம்மா, இதுக்கு ஏமா ஆகுறீங்க?
ம்.
அதுக்கு தானே வைக்கணும்.
ஏ இதாப்புல தாலி.
அப்ப இது மஞ்சள் கயிறா?
ஐயோ எனக்கு வருது.
சரிப்பா.
நான் உங்க வச்சுக்கிறேன்.
அம்மா, இப்படி வைக்கக்கூடாது.
ம்.
அப்பா தான் உங்களுக்கு வைக்கணும், நீங்க அப்பாவுக்கு வைக்கக்கூடாது.
ஏய் போப்ல, அதெல்லாம் கல்யாணம் பண்ண புதுசுல, இப்பெல்லாம் கல்யாணம் 12-13 வருஷம் ஆயிடுச்சு.
இது என்ன பண்ணுறது?
என்னது?
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இது சாப்பிடணும் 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 சாப்பிடுங்க.
ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். ஏ ஆசீர்வாதம் வாங்குறேன்.
ஐயோ,
ஆசீர்வாதம் பண்ண.
14 வருஷம்.
ம்.
உக்காந்துக்கிட்டா?
பாப்பா எந்திரிச்சு நின்று எடுக்க சொல்லு பாப்பா.
ம்.
எந்திரிச்சு நின்று எடுமா.
ம்.
என்ன பண்ணுமா?
ஆசீர்வாதம் பண்ண என்ன பண்றது?
ம்.
ஆ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப
நல்லா கும்பிடுங்க.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நானும் கும்பிடணுமா?
எல்லாம் உனக்கு கும்பிட வேணாம், போதும். வேணாம். என்ன?
ஏய், நீ மட்டும் நல்லா இருந்தா போதுமா? நான் நல்லா இருக்கணுமா?
சரி கும்பிடு.
ஆ? ஏய், நல்லா இருக்குன்னு சொல்லுடா.
சரி விடு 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 விடு.
ஆ.
நல்லாரு நல்லாரு நல்லாரு, 100 வருஷத்துக்கு நல்லாரு, எங்களை நல்லா பாத்துக்கோ, சரியா?
ஆ. நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
நீ நல்லா இருக்கும், 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கும்.
ம், சரி.
எங்க வீட்டுக்காரர் காலில் விழுவுற பரவாயில்லையா?
அம்மா அம்மா, அப்படியே ஷோபியை காமிச்சுட்டா?
ஏய், நீ விழுகுற அப்புறம் நான் விழுந்தேன்.
ஏன்?
அக்கா எப்படி சிரிக்கிறாங்க.
சரி கும்பிடலாம்.
ம்.
ஓகே
காலைல உங்க அப்பா கட்டிச்சு எனக்கு. இன்னையிலேருந்து நான் புது பொண்ணு.
ஓகேவா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆஃப் பண்ணிட்டா? I am Rithika.
எப்படி எங்க கல்யாணம் நடந்துச்சு?
வா, என்ன வீட்டுல நடக்குது? அது யாருமே இல்ல.
இதை நீங்க 2 பேர் இருக்கீங்களா? நீங்க என் கல்யாணம் நடந்து பாத்தீங்களா? இன்னைக்கு பாத்துட்டீங்களா? இதே மாதிரி தான் அப்பா கல்யாணம் அன்னைக்கு பண்ணாரு. ஸோ இப்போ நீ பாத்துட்டியா? புது மாப்பிள்ளை மஞ்சள் கயிறு வேற கட்டிட்டாரு.
ம்.
இன்னைக்கு நான் ஒரு பெண்ணா உணர்ந்துட்டேன்.
உணர்ந்துட்டியா?
ம், பயங்கரமா.
சரி, ரைட்டு.
நீ நீ என்னவா உணர்ந்த?
நானும் தான் மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளையா உணர்ந்துட்டேன்.
உணர்ந்துட்டியா?
ம்.
இப்போ நான் பக்தி மயமா இருக்கு, எத்தனை பொட்டு வச்சுட்டு இருக்கேன்ட்டு. எல்லார் காலையிலையும் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கணும். பத்தாவதுக்கு எங்கள் ரித்திகா வேறு பொட்டு வைக்குது அவங்க அப்பாவுக்கு.
ம். ம்.
நெக்ஸ்ட் நான் அம்மாக்கு.
நாய நமஹ, உபேந்திராய நமஹ, ஹரியே நமஹ, ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ.
வீடியோ எடுக்கிற சிரிக்கிறான். இதில் லைட் எரியுது இல்லைங்களா, அதனால காமிச்சு.
ಶ್ರೀ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಅಷ್ಟೋತ್ತರ ಶತನಾಮಾವಳಿ. ಓಂ ಪ್ರಕೃತಿಯೇ ನಮಃ, ಓಂ ವಿಕೃತಿಯೇ ನಮಃ, ಓಂ ವಿದ್ಯಾಯೇ ನಮಃ, ಓಂ ಸರ್ವಭೂತಹಿತಪ್ರದಾಯೇ ನಮಃ, ಓಂ ಶ್ರದ್ಧಾಯೇ ನಮಃ, ಓಂ ವಿಭೂತ್ಯೇ ನಮಃ, ಓಂ ಪರಮಾತ್ಮಿಕಾಯೇ ನಮಃ, ಓಂ ಸುರಭ್ಯೇ ನಮಃ, ಓಂ ವಾಚೇ ನಮಃ, ಓಂ ಪದ್ಮಲಾಯಾಯೇ ನಮಃ, ಓಂ ಪದ್ಮಾಯೇ ನಮಃ, ಓಂ ಶುಚಿಯೇ ನಮಃ, ಓಂ ಶುಚಿಯೇ ನಮಃ, ಓಂ ಸ್ವಹಾಯೇ ನಮಃ, ಓಂ ಸ್ವದಾಯೇ ನಮಃ, ಓಂ ಸುಧಾಯೇ ನಮಃ, ಓಂ ಧನ್ಯಾಯೇ ನಮಃ, ಓಂ ಹಿರಣ್ಮಾಯೇ ನಮಃ, ಓಂ ಲಕ್ಷ್ಮಿಯೇ ನಮಃ, ಓಂ ನಿತ್ಯಪುಷ್ಟಾಯೇ ನಮಃ, ಓಂ ವಿಭವರ್ಯೇ ನಮಃ, ಓಂ ದಿತ್ಯೇ ನಮಃ, ಓಂ ದೀಪ್ತ್ಯೇ ನಮಃ, ಓಂ ಆದಿತ್ಯೇ ನಮಃ, ಓಂ ದೀಪ್ತಾಯೇ ನಮಃ, ಓಂ ವಸುಧಾಯೇ ನಮಃ, ಓಂ ವಸುಧಾರಿಣ್ಯೇ ನಮಃ. ಓಂ ಪಾರ್ವತಿ ತನಯ ಮೂರ್ತಿ ಶರಣು ಪಾರ್ವತಿ ತನಯ ಮೂರ್ತಿ ಶರಣು ಮೂಷಿಕವಾಹನ ಶರಣು ಮೂಷಿಕವಾಹನ ತಟಿಲಾತಾಂಕಿತ ಕೋಮಲಾಂಗನೆ ತಟಿಲಾತಾಂಕಿತ ಕೋಮಲಾಂಗನೆ ಕರ್ಣಕುಂಡಲಾಧಾರಣೆ ಶರಣು ಸಿದ್ಧಿವಿನಾಯಕ ಶರಣು ವಿದ್ಯಪ್ರದಾಯಕ ಶರಣು ಸಿದ್ಧಿವಿನಾಯಕ.
இது என்னோட பாட்டு.
ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கோடற் கலாப மயிலே போற்றி. ஓம் கோலப்பசும் முடியே போற்றி. ஓம் சம்பந்தன் எம்ம தாயே போற்றி. ஓம் சக்தி வடிவே போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி.
ஓம்
கொஞ்ச நேரம்.
ஓம் கலாலட்சுமியே போற்றி. ஓம் கார்த்திகலட்சுமியே போற்றி. ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி.
சாமி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி.
ஐயா அக்கா.
ஓம் போங்க போங்க போங்க. நீ போ.
போதும் போதும். ஐயோ இன்னும் சரி பரவாயில்ல, ரொம்ப அழைக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடலாமா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை மறந்துடுங்க.
மறக்காம துர்கா காந்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் சொல்லு ஷாப்பி சத்தம் போட்டு.
ரித்திகாக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹட் பண்ணுங்க.
பண்றீங்க. டாடா.
அப்ப டாடா சொல்லுப்பா.
டாட்டா.